சிவாய. உங்கள் தேவர் எங்கள் தேவர் இன்றிரண்டு தேவரோ, அங்கும் இங்கும் ஆகி நின்று ஆகி ஆதிமூர்த்தி ஒன்றல்லோ. அங்கும் இங்கும் ஆகி நின்று ஆதிமூர்த்தி ஒன்றானபின் வங்கவானம் சொன்னவர்கள் வாய் புழுத்து மாழ்வரே. உங்க ஓன் கடவுள் ஏன் கடவுள் அவங்க கடவுள் இவங்க கடவுளுங்க என்று ஆயிரம் கட கடவுள்கள் இல்லை. உன்னுடைய மதம் உன் மதம் என் கடவுள் என் மதம் கடவுள் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாம் ஒரே கடவுள். அங்கும் இங்கும் ஆகி நின்ற ஆதிமூர்த்தி ஒன்றுதான். எல்லா வடிவங்களாகவும் எல்லா இயக்கமாகவும் இருக்கக்கூடிய ஈசன் ஆதிமூர்த்தி ஒரே ஈசன். எல்லாத்தையும் சகல பிரபஞ்சங்களையும் அண்டங்களையும் படைத்த ஈசன் ஒருவரே என்று அறிந்த பின்பு, இறைவன் அறிந்த பின்பு பிரிவினைவாதம் சொன்னவர்கள் வாய் புழுத்தே மாழ்வார்கள் என்று சிவவாக்கியர் கூறுகிறார். அதனால் ஈசன் ஒன்றாகவும் பலவாகவும் ஏகனாகவும் அநேகமாகவும் இருக்கின்றான். அவரை அவரை எல்லா பொருளையும் உணர்ந்து அன்புருவாக நாம் வணங்க வேண்டும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது காந்தாள் மலர், செங்காந்தாள் மலர். அதனுடைய மருத்துவ குணத்தையும் அதனுடைய தன்மையும் நாம் பார்ப்போம். காந்தாள் மலர்களில் பல வகை ஒன்று செங்காந்தாள், கருங்காந்தாள். கா இந்த க செங்காந்தாள் மலருக்கு சித்தர்கள் பல பெயர்களை வைத்துள்ளார்கள். காந்தாள் மலர் என்றும், கலப்பை கிழங்கு என்றும், கார்த்திகை பூ என்றும், கண்ணுவலி கிழங்கு என்றும் என்று பல பெயர்கள் இதுக்கு பெயரிடப்பட்டுகிறது. இதனுடைய தன்மை வைத்தே இதுகள் சித்தர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். இப்போது இதனுடைய தன்மை பற்றி நாம் பார்ப்போம். இது செங்காந்தாள் மலர். செங்காந்தாள் மலர் பார்க்க மிகவும் அழு அருமையாக இருக்கும். நம்முடைய தேச மலராக போற்றப்படுகிறது செங்காந்தாள் மலர். மலைகளிலும் மலைப்பாங்கான காடுகளிலும் இது அதிகம் கிடைக்கும். இதனுடைய ரகசியம் என்னவென்றால், இது கார்த்திகை மாதம்தான் இதன் மலர் எடுக்கும். கார்த்திகை மாதம்தான் மட்டும்தான் இது கிழங்கு வைக்கும். அதனால் இதற்கு கார்த்திகை பூ என்றும் இதற்கு சித்தர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். இது கார்த்திகை பூ என்றும் அழைக்கப்படும். இதனுடைய கிழங்கு கிழங்கு கலப்பை உழுவமாக கலப்பை உழவன் உழுவக்கூடிய கலப்பையினுடைய வடிவமாக இருப்பதால் இதற்கு கலப்பை கிழங்கு என்றும் பெயர். இது மலர் இங்கே இருக்கிறது, தண்டு இப்படி வந்து கொண்டே இருக்கிறது. தண்டு இப்படி வந்து இதனுடைய தண்டு இங்கே இருக்கிறது. கலப்பை கிழங்குடைய தண்டு இங்கே இருக்கிறது. அது ஏன் கலப்பை கிழங்கு வந்தது என்று பார்ப்போம். சித்தர்கள் எல்லாவற்றையும் காரணமாக பெயர் வைத்திருக்கிறார்கள்.
மிகவும் ஆழத்தில் அதனுடைய கிழங்கு இருக்கும். மிகவும் முகம் சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை குணம் கொண்டது, மருத்துவ குணம் கொண்டது இந்த கலப்பை கிழங்கு. இது அங்கே ஒரு கிழங்கு மிகவும் ஆழத்தில் இந்த கிழங்கு இருக்கும். மிகவும் ஆழத்தில் இருக்கக்கூடிய கிழங்கு. கிழங்கு இது தமிழகத்தில் மட்டும் உரிமைப்பட்ட ஒரு மூ மூலிகையாகும். தமிழ் இந்த மண்ணுக்கே அதிகம், இந்த மண்ணுக்கே கிழங்கு வைக்கும். நம்முடைய தமிழக மண்ணுக்கே இந்த கிழங்கு வைக்கும். எடுத்தாச்சு. இது ஏன் கலப்பை கிழங்கு என்று வந்தது என்றால் மூடிவிட வேண்டும், மூடிவிட வேண்டும். அது இது ஏன் கலப்பை கிழங்கு என்று வந்தது என்றால் இது கலப்பை மூன்று இருக்கிறதால் இதுக்கு கலப்பை கிழங்கு என்று பேர் வந்திருக்கிறது. கார்த்திகை மாதமே இந்த கிழங்கு வைக்கும். இதனுடைய பருவமே கார்த்திகை மாதம்தான். இந்த கிழங்கை இந்த கிழங்குடைய பயன், இதை உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது, இதை வெளிப்பூச்சாகத்தான் பயன்படுத்த வேண்டும். வாதத்துக்கும் வேறு வேறு நோய்களுக்கும் கொடிய நோய்களுக்கும் இதனுடைய கிழங்கு பயன்படுகிறது. இது உள்ளுக்கு நாம் சாப்பிடக்கூடாது. இதை மற்ற அவிழ்தங்களோடு சேர்ந்து நாம் மேல் பூச்சாகத்தான் பூச வேண்டும். வாத எண்ணெய்க்கும் மற்ற கொடிய நோய்களுக்கும் இது பயன்படுகிறது. இதனுடைய தண்டு இங்கிருந்து இங்கே இருந்து இங்கே வரைக்கும் ரகசியமாக வந்து இந்த குழிக்கு வருகிறது. மிச்ச கிழங்கை மூடி விடுவோம். அது நாம் இந்த இந்த செடி சாகாமல் நாம் கிழங்கு தோண்ட வேண்டும். முக்கிய கவனம் என்னவென்றால் இந்த செடி சாகாமல் நாம் கிழங்கு தோண்ட வேண்டும். மூடிவிட வேண்டும். மண்ணை மூடிவிட்டால் மீத கிழங்கு அடுத்த பருவங்களில் அது தழைக்கும். எல்லா மக்களுக்கும் சித்தருடைய பாரம்பரியம் உலகெங்கும் தெரிய வேண்டும். அதனுடைய மூலிகையுடைய உருவமும் அதனுடைய தன்மைகளை அறிய வேண்டும் என்பது போகர் ஐயா சித்தரின் நோக்கமாகும். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.